எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, மாரகாதிபதி பாதகாதிபதி சேர்க்கை பலன்கள், இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ சர லக்னத்துக்கு 2, 7 வந்து மாரகாதிபதி, ஸ்திர லக்னத்துக்கு 3, 8 கூடையவர்கள் மாரகாதிபதியாக வருவாங்க. உபயத்துக்கு 7, 11 கூடையவர்கள் மாரகாதிபதியாக வருவாங்க. சர லக்னத்துக்கு 11 வந்து பாதகாதிபதி, ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, உபய லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. இதை வந்து நான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன கிரகங்கள் மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. இப்போ என்னுடைய ஆய்வினுடைய முடிவு என்ன அப்படின்னா, இந்த மாரகாதிபதிகள், இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசிக்கு மாரகாதிபதி, சிம்ம லக்னத்துக்கு மாரகாதிபதி வந்து சுக்கிரன் குரு. இந்த சுக்கிரன் குரு சேர்க்கை வந்து எந்த லக்னத்தில் ஏற்பட்டாலுமே அது மாரகத்தை செய்யும். அதுதான் என்னுடைய ஆய்வினுடைய முடிவு. அதே மாதிரி வந்து இப்போ விருச்சிக லக்னம் எடுத்துக்கோங்க, சனி புதன் மாரகாதிபதிகள். இந்த சனி புதன் வந்து எங்கே காம்பினேஷன் இருந்தாலும் அது மாரகத்தை செய்யும். இப்போ சூரியன் சனி கடகத்துக்கு மாரகாதிபதினு சொல்கிறோம். அது கடக லக்னத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா லக்னத்துக்குமே அது மாரகத்தை செய்யும். ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு அது மாரகத்தை செய்யும் அப்படிங்கிறது தான் நான் கண்டுபிடிச்ச ஒரு உண்மை. அதை வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோடு நம்ம பார்ப்போம். இந்த உதாரண ஜாதகத்தில் ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிறோம். எந்த லக்னம் எடுத்துக்கிட்டாலும் அந்த மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து நிச்சயமாக பாதிப்பை கொடுக்கும். எந்த லக்னமாக இருந்தாலும். இந்த லக்னத்துக்கு மட்டும்தான் வந்து சுக்கிரன் குரு பாதிப்பை கொடுக்கும் சிம்ம லக்னத்துக்கு, மற்ற லக்னத்துக்கு கொடுக்காதுன்னு நினைக்கக்கூடாது. 12 லக்னங்களுக்குமே அது பாதிப்பை கொடுக்கும். அது எப்படின்னு பார்ப்போம். இங்கே வந்து ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கு மாரகாதிபதிகள் பார்த்தீங்கன்னா 3, 8, அதாவது சந்திரனும் குருவும் தான் மாரகாதிபதிகள். கடகமும் தனுசும் தான் வந்து மாரகஸ்தானங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுதான் பாதிப்பை கொடுக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதுதான் இல்லை. இப்படி டைரெக்டாக பார்த்து பலன் சொல்லும்போது தான் நமக்கு வந்து தப்பு வருது. இதில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசி எடுத்துக்கலாம். இந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி வந்து சூரியன், அதான் சிம்ம ராசி. அந்த சிம்ம லக்னமாக நீங்கள் பாவிச்சுக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்துக்கு மாரகாதிபதி யார் அப்படின்னா 3, 8 தான் மாரகாதிபதி. ஏன்னா இது ஸ்திர ராசி சிம்ம ராசிங்கிறது. அதனால் சிம்ம லக்னம் அப்படின்னா 3, 8 தான் மாரக ஸ்தானங்கள். 3, 8ஆம் அதிபதிகள் மாரகாதிபதிகளாக வருவாங்க. அப்போ சிம்ம ராசிக்கு 3ஆம் இடம் வந்து துலாம், 8ஆம் இடம் வந்து மீனம். அப்போ மாரகாதிபதி வந்து சுக்கிரனும் குருவும் மாரகாதிபதியாக வருவாங்க சிம்ம லக்னத்துக்கு. ஆனால் இப்போ நம்ம போட்டது வந்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கும் இதுக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த ரிஷப லக்னமாக இருந்தாலும் அதுக்கு 4ஆம் இடம் வந்து சிம்மமாக வருது. அப்போ அந்த சிம்மத்துக்கு 3, 8 மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து இங்கே இருக்குது ரிஷப லக்னத்துக்கு. அப்போ 3ஆம் அதிபதி சுக்கிரன், 8ஆம் அதிபதி குரு. இப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து எந்த இடத்துலனாலும் இருக்கட்டும், அது பாதிப்பு கொடுக்கும். யாருக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா இந்த சிம்ம லக்னத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். ரிஷப லக்னத்துக்கு பாதிப்பை கொடுக்காது.
அப்போ சிம்ம லக்னங்கிறது இந்த லக்னத்துக்கு 4ஆம் இடம் தான் சிம்மமாக வருது. அப்போ இந்த 4ஆம் இடத்துக்கு இது பாதிப்பு கொடுக்கும்னு சொல்கிறேன் நான். டைரெக்டாக ரிஷப லக்னத்துக்கு பாதிப்பு கொடுக்காது. ஆனால் இந்த ரிஷப லக்னத்துக்கு 4ஆம் இடம் அது சிம்மம். அப்போ சிம்மத்துக்கு பாதிப்பு கொடுக்கும். அப்போ 4ஆம் இடங்கிறது எதை குறிக்குது? வண்டியை குறிக்குது. அப்போ நீங்கள் வண்டியில் போகும்போது வண்டி டேமேஜ் ஆகும், அல்லது ஆக்சிடென்ட் ஆகும், அல்லது தாய்க்கு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே மாரகாதிபதிகள் 2 சேர்க்கை நடந்திருக்கு. இதை டைரெக்டாக பார்க்காம இந்த 4ஆம் இடத்துக்கு இந்த மாரகாதிபதிகள் தொடர்பு இருக்கிறதுனால தாய்க்கு கண்டம், அதே மாதிரி வாகன விபத்து இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்ல பிராணிகள் வந்து தொலைஞ்சு போகிறது இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4ங்கிறது செல்ல பிராணிகள். அதே மாதிரி அந்த 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடங்கிறது குரு. அப்போ அது தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எப்போ தொலைஞ்சு போகும் அப்படின்னா இந்த குரு தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை குரு புத்தி வரும்போது இந்த 4ஆம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆகி அது பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். டைரெக்டாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. இதில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய சூட்சுமம் இது. இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா குருவாக வருவார். அந்த 8வது ஸ்தானத்துக்கு மாரகாதிபதிகள் யார் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் 8வது ஸ்தானம். லக்னத்துக்கு 8ஆம் இடம் வந்து குருவனுடைய வீடு தனுசு. அந்த 8வது ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 7, 11 தான் தனுசுக்கு மாரகஸ்தானங்கள். அப்போ 7ங்கிறது புதனுடைய வீடு, 11ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அப்போ மாரகஸ்தானங்களில் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாரகாதிபதியும் இந்த 8ஆம் அதிபதியும் இங்கே போய் உக்காந்துருக்கு. குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து நடந்திருக்குது. அப்போ இந்த 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு மாரகஸ்தானத்தில் போய் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. 2 மாரகாதிபதிகள் சேர்க்கை, அஷ்டமாதிபதியும் மாரகாதிபதியும் சேர்ந்து இந்த இடத்துல இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? 4ஆம் இடத்துக்கு மாரகாதிபதிகள் தொடர்பு இருக்கிறதுனால அந்த 4ஆம் இடத்துக்கு பாதிப்பு வரும்னு சொன்னோம். இப்போ 8ஆம் இடத்துக்கு மாரகாதிபதிகள் தொடர்பு இருக்கிறதுனால 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்களுக்கு பாதிப்பு வரும். அப்போ 8ஆம் இடம் அப்படின்னா என்ன? மாங்கல்யம். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் அந்த மாங்கல்யத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், கணவன் வந்து இறப்பாருன்னு சொல்லலாம். இந்த திசை வரும்போது குரு திசை சுக்கிர புத்தி, சுக்கிர திசை குரு புத்தி வரும்போது ரிஷப லக்னத்துக்கு கணவன் இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா மாரகஸ்தானத்தில் போய் தான் இந்த குரு உட்காந்துருக்கு. இன்னொரு மாரகாதிபதி சுக்கிரனும் அதோட சேர்ந்து மாரகஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அதாவது இந்த தனுசு ராசிக்கு மாரகஸ்தானம் வந்து மிதுனம், அதில் போய் இந்த மாரகாதிபதி சேர்க்கை உட்காந்துருக்கிறதுனால இது பெண் ஜாதகமாக இருந்தால் 8ஆம் இடங்கிறது மாங்கல்யஸ்தானம், அதுக்கு மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கணவன் வந்து இறக்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படும், மாங்கல்யம் பறிபோகும் அப்படின்னு சொல்லலாம். சரியா, இதெல்லாம் பறிபோகுது. ஆனால் சிலருக்கு வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னா இதில் விதிவிலக்களை வந்து கவனிக்கணும். விதிவிலக்களை கவனிக்கணும் அப்படின்னா எப்படி கவனிக்கிறது? இந்த இந்த குரு வந்து வக்கரமாக இருந்தால் அது பாதிக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே வந்து குரு நின்ற நட்சத்திரம் ராகு நட்சத்திரமாக இருந்தால் அது பாதிக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி இந்த கிரகங்கள் நின்ற சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அந்த சாரநாதன் வலுவாக இருந்தால் இந்த பாதிப்புலேருந்து தப்பிப்பாங்க. இந்த சாரநாதன் வந்து இந்த கிரக சேர்க்கைக்கு 6-8 இருந்தால் அதுவுமே வந்து பாதிப்பை கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நுணுக்கமாக கவனித்து தான் பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது. டைரெக்டாக பார்த்தோன்னா மாரகாதிபதிகள் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வரக்கூடாது. இந்த ரிஷப லக்னத்துக்கு குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து மாரகமே பண்ணாது, அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள டீப்பாக போகும்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் தனித்தனியாக மாரகம் யார், பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்துட்டு அதனுடைய சேர்க்கை வந்து மாரகஸ்தானத்திலேயோ பாதகஸ்தானத்திலேயோ நடந்தது அப்படின்னா அது கண்டத்தை கொடுக்கும். அது வந்து தப்பிப்பாங்களா தப்பிக்க மாட்டாங்களாங்கிறது அந்த வீட்டதிபதி, அது கால் கொடுத்த நட்சத்திராதிபதி இவங்களுக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. அல்லது இந்த கிரகங்கள் வக்கரமாக இருந்தால் இதுலேருந்து மீண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பல விதிகளை ஆய்வு பண்ணி தான் நம்ம ஒரு முடிவுக்கு வந்து வரணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல வந்து சூரியன் உச்சமாக இருக்குது. அது நின்ற சாரம் வந்து மாரகாதிபதி சாரத்தில் இருக்குது. இப்போ டைரெக்டாக பார்த்தா லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சூரியன். அப்போ அந்த சூரியன் வந்து 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடத்துக்கு மாரகம் வந்து 3, 8. அப்போ குரு சுக்கிரன் தான் மாரக அதிபதிகள் இந்த சிம்மத்துக்கு. அங்கே வந்து சூரியன் வலுவாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கூடாது. சூரியன் என்ற சாரநாதன் வந்து மாரகாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது. அதாவது சிம்ம ராசிக்கு மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருக்குது, நல்லது இல்லை. இப்போ இந்த மாரகாதிபதி நட்சத்திரத்திலிருந்து இந்த மாரகாதிபதியும் இன்னொரு மாரகாதிபதியும் சேரும்போது இந்த சிம்ம ராசிக்கு அது பாதிப்பையும் கண்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ இது நின்ற சாரத்தையும் நம்ம கவனிக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் நிற்கிது. அது நின்ற சாரம் வந்து மாரகாதிபதி சாரத்தில் நிற்கிது. அதாவது தனுசு ராசியினுடைய மாரகாதிபதி சாரத்தில். தனுசு ராசிக்கு மாரகாதிபதி யார்? புதனும் சுக்கிரனும். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் தனுசு ராசியில் நிற்கிது அப்படின்னா அது கண்டத்தை மட்டுமே செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இது இந்த ஜாதகம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு கண்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதா இதில் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். இப்போ இதுலேயும் ரிஷப லக்னம்னு எடுத்துக்கோங்க. எந்த லக்னம்னாலும் இருக்கட்டும், அதுக்கு அந்த குறிப்பிட்ட பாவகம் வந்து மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து கண்டத்தை கொடுக்கும்னு சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் பாவத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது வந்து கன்னியாக வருது. அப்போ கன்னிக்கு மாரகஸ்தானங்கள் என்ன? 7, 11. அப்போ 7ங்கிறது மீனம், 11ங்கிறது இது சந்திரன், கடகம். அப்போ இங்கே ஒரு கிரகம் நிற்கிது, குரு நிற்கிது, ஏதோ ஒரு கிரகம் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அது நின்ற சாரநாதன் வந்து மாரகாதிபதி சாரத்தில் நிற்கிது அப்படின்னா இந்த குரு திசை வரும்போது மாரகம் ஏற்படும். மாரகம்னா கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். டைரெக்டாக பார்த்தா இந்த சேர்க்கைக்கும் இந்த லக்னத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சனி சந்திரன் சேர்க்கை வந்து இந்த ரிஷப லக்னத்துக்கும் சனி சந்திரன் சேர்க்கைக்கும் எதுவுமே மேட்ச் ஆகலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து எதுக்கு கண்டத்தை, சனி சந்திரன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். மாரகாதிபதி இதில் வந்து சனி சந்திரன் வந்து எப்படி கண்டத்தை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மகர லக்னத்துக்கு சனி சந்திரன் வந்து மாரகாதிபதி. அப்போ இந்த டேரெக்டாக இந்த லக்னத்துக்கு நீ எடுக்காமல் மகரம் வந்து எத்தனாவது வீடாக வருது? 12, 11, 10, 9வது வீடாக வருது. மகரங்கிறது இந்த ரிஷபத்துக்கு 9ஆம் வீடாக வருது. அப்போ 9ஆம் வீட்டுக்கு மாரகாதிபதிகள் தான் சனியும் சந்திரனும். அப்போ 9ஆம் வீட்டு மாரகாதிபதிகள் சேர்க்கை வந்து அப்பாவுக்கு தான் கண்டத்தை கொடுக்கும். இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து இந்த 9ஆம் பாவகத்துக்கு கண்டத்தை கொடுக்கும். இந்த லக்னத்துக்கு கண்டம் கொடுக்காது. இந்த லக்னத்துக்கு 9ஆம் பாவகம் தான் மகரம். அப்போ மகரத்துக்கு மாரகாதிபதி 2, 7 கூடியவர்கள் சந்திரன் சனி சேர்க்கை வந்து இந்த சந்திரன் சனி சேர்க்கை தசாபுத்தி வரும்போது தந்தைக்கு கண்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது பூர்வீகத்தில் ஏதோ ஒரு வகையில் வில்லங்கம் கேஸ் சிக்கலாகும் அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லலாம். இதே 5ஆம் இடத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5ஆம் இடம் வந்து கன்னி. கன்னிக்கு மாரகஸ்தானங்கள் 7, 11. அப்போ 7 வந்து மீனமாக வரும், குருவினுடைய இதாக வரும். 11 வந்து சந்திரனாக வரும். அப்போ இந்த 7, 11 அப்படிங்கிற மாரகாதிபதிகள் இதோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்போ இங்கே பாருங்கள், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு வந்து மாரகாதிபதி, அவர் வந்து கன்னியில் போய் நிற்கிறார். அது ஒரு பெரிய குற்றம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மாரகாதிபதி வந்து சந்திரன். இந்த மாரகாதிபதி இன்னொரு மாரகாதிபதி நட்சத்திரத்தில் இருக்குது, சந்திரன் நட்சத்திரத்தில் இருந்து அந்த சந்திரனும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மாரகஸ்தானம், கன்னிக்கு மாரகஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் போய் நிற்கிது. அப்போ இந்த குருவும் இந்த சந்திரனும் சமசப்தமாக பார்க்குது. அப்போ ரெண்டு மாரகாதிபதிகள் சமசப்தமாக பார்க்குறது வந்து இந்த 5ஆம் இடத்துக்கு கண்டத்தை கொடுக்கும். 5ங்கிறது என்ன? குழந்தை. அப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்தால் மரணிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியும். இப்போ இந்த மரணத்துலேருந்து இந்த குழந்தை தப்பிக்குமா அப்படின்னா இந்த வீடு கொடுத்தவன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இப்போ இந்த வீடு கொடுத்தவர் நல்லா இருந்தாருன்னா தப்பிக்கும். இப்போ கன்னிக்கு வீடு கொடுத்தவர் வந்து புதன், அந்த ராசி அதிபதி வந்து புதன். அந்த புதன் நல்ல நிலைமையில இருந்தால் அந்த குழந்தை தப்பிக்கும். ஆனால் இந்த புதன் வந்து இன்னொரு மாரகாதிபதி செவ்வாய் கூட சேர்ந்துருக்குது. இந்த மாரகாதிபதி சேர்க்கை நான் சொன்னேன்ல, செவ்வாய் புதன் அப்படிங்கிறது எப்பயுமே நல்ல சேர்க்கை கிடையாது. கும்பராசிக்கு மாரகாதிபதி செவ்வாய் புதன். அப்போ அதனுடைய எதிரினோட இந்த புதன் சேரும்போது அது வலு விளக்குது. அப்போ இந்த குழந்தை, இங்கே பிறக்கிற குழந்தை வந்து மரணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா 5ஆம் இடம் எப்படி இருக்குது, 5ஆம் அதிபதி எப்படி இருக்குது அப்படி நீங்கள் பார்த்து பலன் சொன்னால் தவறாக தான் வருது. அப்போ 5ஆம் இடத்துக்கு மாரகாதிபதிகள் தொடர்பு இருந்தால் அந்த குழந்தைக்கு வந்து கண்டம் வரும். அந்த கண்டம் வந்து வரதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இந்த வீட்டு அதிபதியும் இந்த கால் கொடுத்தவனும் வலுவாக இருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த கால் கொடுத்தவனும் மாரகாதிபதியாக இருக்கிறதுனால அது ரெண்டு மாரகாதிபதி சமசப்தமாக பார்க்கக்கூடாது. ஒரு மாரகாதிபதி இன்னொரு மாரகாதிபதிக்கு மறைஞ்சிருந்தால் தப்பிக்கலாம். வீடு கொடுத்தவன் வந்து வலுவாக இருந்தால் தப்பிக்கலாம். அந்த வீடு கொடுத்தவனும் இங்கே கெட்டு போயிருக்கு செவ்வாயோடு சேர்ந்து, பகை கிரகத்தோடு சேரக்கூடாது வீடு கொடுத்தவன். அப்போ அது பாதிப்பை கொடுக்கும். இப்படி எல்லா ஆங்கிள்லையும் நீங்கள் கவனித்து பார்த்து ஒவ்வொரு பாவத்துக்கும் மாரகஸ்தானங்கள் மாரகாதிபதிகள் சேர்க்கை இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். 12 கட்டத்துக்கும் செக் பண்ணணும்.
அப்போ இந்த மாரகாதிபதிகள் எங்கே சேர்ந்தாலும் குற்றமே, எந்த லக்னமாக இருந்தாலும் குற்றமே. அந்த குறிப்பிட்ட பாவகத்துக்கு அது பாதிப்பை கொடுக்கும், உங்கள் லக்னத்துக்கு அது பாதிப்பை கொடுக்காது. அது எந்த, இப்போ உதாரணத்துக்கு மகரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷப லக்னத்துக்கு மகரங்கிறது 9ஆம் இடம். அப்போ 9ஆம் இடத்துக்கு மாரகத்தை பண்ணும். அந்த மாதிரி இந்த சேர்க்கை வந்து எங்கேயும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா அது யோக ஜாதகம். இந்த சேர்க்கை எங்கே இருந்தாலும் அது கண்டத்தை கொடுக்கும், அந்த குறிப்பிட்ட பாவகத்துக்கு கண்டத்தை கொடுக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ இவங்க குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மரணிக்கும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்ல வரக்கூடிய விஷயம். அப்போ அல்லது குழந்தை வந்து பிறந்து இறக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி பல ஆங்கிளில் வந்து ஒரு ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணி தான் நம்ம ஒரு கன்க்ளூஷன் வரணும். ஆனால் இங்கே எப்படி எல்லோரும் பார்க்குறாங்கன்னா, ஓ மாரகாஸ்தானங்களில் கிரகமே இல்லை, சுத்த ஜாதகம் நம்ம சொல்லக்கூடாது. வேறு மாரகாதிபதிகள் சேர்க்கை கூட அந்த குறிப்பிட்ட பாவத்துக்கு கண்டத்தை கொடுக்கும். அது தசாபுத்தி டைமில் சாரம் கொடுத்தவன் எப்படி இருக்கான் அப்படின்லாம் பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.